சற்று முன்பு வாய்ப்பு கொஞ்சம் நழுவினால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஸ்டாலின் உருவெடுத்தாலும், அதாவது சாரி, தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இந்திய நாட்டிற்கே பிரதமராகவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவே சொல்லிவிட்டார். சித்தூர் தான்னா வந்து பார்த்தீங்கன்னா திமுக யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதுன்ற பிரச்சாரத்தையும் நீங்களே வந்து முன்னெடுக்கிறீங்க. அதே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின் ஒரு ஆண்டு பிரதமராக இருப்பார், மம்தா பானர்ஜி ஒரு ஆண்டு பிரதமராக வந்து இருப்பார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யாரு கர்நாடகா முதலமைச்சர் ஒரு ஆண்டு முதலமைச்சராக வந்து பிரதமராக வந்து இருப்பார். ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு பிரதமராக வந்து இருப்பாங்க. கிச்சடி ஆட்சி தான் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் நடந்து தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஜூன் நான்காம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்படி ஒருவேளை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டாலின் தான் பிரதமராக வேண்டிய ஒரு சூழல் வந்து இருந்துச்சு அப்படின்னா, நிச்சயமாக தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழல்களுக்கு உட்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு விதமான மிக முக்கியமான அறிவிப்புகளும் தகவல்களும் வந்து இருக்கிறது. அது என்ன தகவல் அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரப்போற ஜூன் நான்காம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பிரதமராக வேண்டிய ஒரு சூழல்களுக்கும் வாய்ப்பும் வந்து இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நீங்க வந்து பிரசாந்த் கிஷோரா இருக்கட்டும் இல்லை மற்றவரா இருக்கட்டும் யாருனா இருக்கட்டும், நீங்க சொல்றது என்னன்னா பிரசாந்த் கிஷோரே இந்த முறை உறுதியா மூன்றாவது முறை பிரதமராக உருவெடுப்பது மோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அறிவிப்பு வெளியிடுறார். ஆனா ஒண்ணு சொல்லிட்டார், என்னன்னா காங்கிரஸ் கொஞ்சம் முந்தினால், ஓகேங்களா, காங்கிரஸ் உடைய வளர்ச்சி உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் சில மாநிலங்கள்லையும் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த வளர்ச்சி என்பது அப்படியே ஓட்டுக்களாக விழுந்தால் காங்கிரஸ் ஒரு கடும் எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாற்பதுலாம் வரமாட்டாங்க, நூற்று இருபது நூற்று ஐம்பதுக்கு கிட்டவே கூட அவங்க வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்கிறாராம். ஸோ நூற்று ஐம்பது அப்படின்ற ஒரு நிலைமையை காங்கிரஸ் எடுத்துட்டாங்கன்னா நான் சொல்றேன், காங்கிரஸ் அடுத்த ஆட்சி. ஏன்னா நூற்று ஐம்பது அவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்துறாங்கன்னா கூட்டணி கட்சிகள் ஒரு நூறு பேர் ஆதரவு எப்படின்னா திரட்ட மாட்டாங்களா சொல்லுங்க? மோடியை அகற்ற வேண்டும், மோடி சரி ஓகே, அப்படியே மோடியே வந்துட்டாருன்னா அந்த ஐந்து வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பிலேயே தொடர்ந்து வந்து இருக்கணுமே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டோட்டலாகவே வந்து ஆட்சி கலைப்பும் சரி, ஆட்சியுடைய அந்த நகர்வுகள் நிகழ்வுகள் என்பது ஏகப்பட்ட விதமான விஷயங்களுக்கு உட்படும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஜூன் நான்காம் தேதி ஸ்டாலின் தான் பிரதமராக ஆற ஆக போகிறாரா, இல்லை என்ன மாதிரியான ரீசன் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் ஆக போகிறார், யாரெல்லாம் தோல்வியை சந்திக்க போகிறார்கள் என்பதை எல்லாமே வந்து நம்ம நிச்சயமாக பார்க்கத்தான் வேண்டும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.